ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நான் வந்து மணக்காடை மசாலா எடுத்து அதில் மசாலா பவுடர் போட்டுட்டு எலுமிச்சை பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு மிளகாய் தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு தடவி நல்லா ஊற வச்சுட்டாங்க ஃபிஷ்ஷை. பாருங்கள், ஃபிஷ்ஷு வந்து பொரிஞ்சு ஃபிஷ் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பொரித்து. உங்களுக்கு ஃபிஷ்ஷெல்லாம் யாருக்கெல்லாம் ஃபிஷ் பிடிக்குமோ அவங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் மசாலா தடவி நல்லா அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு இது மாதிரி நான் எடுத்து போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து ஃபிஷ்ஷில் நல்லா ஆயில் ஊற்றி அதை வந்து ஒவ்வொன்றா போட்டு எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து கொஞ்ச நேரம் வேக விட்டு வேக விட்டு திருப்பி எடுக்கணும். நல்லா பொரியணுங்க. நல்லா வந்து ஆயில் வரா மாதிரி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணுன்னா ஃபிஷ்ஷில் வந்து நல்லா வடிகட்டி ஆயிலை வந்து எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில் ஃபிஷ்ஷு இப்படி தான் பொரிப்போம். உங்கள் வீட்டில் ஃபிஷ் எப்படி பொரிப்பீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ஃபிஷ் பிடிக்குமோ அவங்களும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷை வந்து நல்லா வேக விடணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு இப்படி வந்து ஃபிஷ்ஷை வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஃபிஷ் வந்து இப்படி பொரித்த பிறகு, இப்படி பொரித்து எடுத்த பிறகு வந்து லெமனை வந்து சைடில் வச்சு வெங்காயம் ஆனியன் கடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை தாங்க எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷை வந்து இப்படி திருப்பி திருப்பி எடுத்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வேகும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா குட்டி குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது. அதை வந்து சில்லி போட்டுக்கலாம். சில்லி போடுறதுக்காக இப்படி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அடுத்து சில்லி தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் நான் வந்து ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறம் குட்டி குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து ஃப்ரை பண்ண போகிறேன். பாருங்கள், ஃபிஷ் வந்து லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஃபிஷ்ஷை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு எடுக்கிறதாங்க நம்மளோட வேலை. எடுத்துடலாம், சிம்பிள், அவ்வளோதான். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மணக்காடு மசாலா, அப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சம் வந்து உப்பு, அப்புறம் எலுமிச்சை இப்போ சாறு, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருக்கோங்க. ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த ஃபிஷ்ஷை ரிமூவ் பண்ணிடலாம்.